ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ் திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சுவாமி திருவாய் மலர்ந்தருளியது. வருடம் 1974, மாதம் டிசம்பர். தலைப்பு: ஈஸ்வர சேவையும் மோக்ஷமும். ஈஸ்வர தத்துவம் என்றால் என்ன? உலகில் ஈஸ்வர தத்துவம் இன்னதென்று பேசாதவர்களோ கேட்காதவர்களோ கிடையாது. ஆனால் ஈஸ்வரன் எதுவென்றோ அப்பொருள் எப்படி இருக்கும் என்றோ ஒருவருக்கும் தெரியாது. ஈஸ்வர பூஜை, அதாவது கடவுள் வழிபாடு என்ற முறையில் பலரும் பூஜை ஹோமாதிகள் பல முறையில் செய்து வருகிறார்கள். ஈஸ்வரனை அறியாமல் எவ்வாறு பூஜை செய்வது, எங்கனம் வழிபடுவது? அவ்வாறு தெரியாமல் செய்யும் பூஜைகளுக்கு அல்லது வழிபாடுகளுக்கு பலன் கிடைக்குமா? ஈஸ்வரனையோ அப்பொருளையோ அறியாமல் பூஜித்தால் கட்டாயமாக எப்பலனும் நமக்கு கிடைக்காது. ஓர் எஜமானரிடமிருந்து நமக்கு ஏதாவது காரியம் நடக்க வேண்டியதாக இருந்தால் அந்த எஜமானரை ஆசிரயித்தல், அதாவது அடிபணிதல் வேண்டும். அந்த எஜமானை தெரிந்து அடிபணிந்தால் நமக்கு ஆக வேண்டிய காரியங்களை அந்த எஜமானார் நடத்தி வைப்பார். தெரியாமல் வணங்கினால் அது சில சமயம் ஆபத்தாகவும் முடியலாம். ஈஸ்வரனை எதற்காக சேவிக்க வேண்டும்? மோட்சத்திற்கு. மோட்சம் என்றால் விடுதலை, அதாவது பந்தங்களிலிருந்து விடுபடுதல். அப்பொழுது நாம் பந்தங்களில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த பந்தம் எப்படி? ஒரு பிணத்திற்கு பந்தம் இருக்கிறதா? இல்லை. ஏன்? ஜீவன் இல்லாததினால். அந்த பந்தம் எதுவென்றால் இக்காணப்பட்ட உலகம். ஆனால் ஜீவன் நிர்பந்தன், நிர்முக்தன், நிரகங்காரன், நிர்மோகி. இவ்வாறெல்லாம் இதிகாச புராணங்களில் கண்டு வருகிறோம். இந்த ஜீவனை அகன்ய குணக்கணன் என்பார்கள். அகன்ய குணன், அதாவது குணம் என்பது ஜீவன், அகன்யம் என்பது கணிக்க முடியாதது, அதாவது கணக்கிட்டறிய முடியாதது. கணம் என்றால் சமூகம், அதாவது கணக்கிட்டறிய முடியாத அளவில் ஜீவகோடிகளாய் ஈஸ்வரன் ஸ்திதி செய்கிறார். ஆனால் ஜீவன் இருக்கும் எல்லா சமயங்களிலும் பந்தம் இருக்கிறதா? இல்லை. எப்பொழுது? தூங்கும் பொழுது. அப்பொழுது உலகம் இல்லை. அப்போது ஜீவனின் கதி உள்ளிற்குள்ளேயோ அல்லது வெளியிலேயோ? உள்ளுக்குள் அடங்கியிருக்கிறது. அதனால்தான் பந்தமில்லாமல் இருக்க காரணம். எப்போது விழிப்பு நிலை ஏற்படுகிறதோ அப்பொழுது ஜீவன் வெளியே வியாபித்து அது இது என்ற நானாவித எண்ணங்களால் உலகத்தை கட்டி பந்திக்கிறது. ஜீவன் எப்போது உள்ளே அடங்குகிறதோ அப்போது பந்தம் அற்றவர்களாய் ஆகிறோம். ஜீவன் வெளியே வியாபிப்பது பந்தம், உள்ளே அடங்குவது மோட்சம். ஆத்ம வணக்கம்.